இப்போது பெற்றிடுங்கள் ரூபாய் 37 மதிப்புள்ள நாகாபூரி ஆட்டா பேக் கார்டியா கடல் எண்ணெய் 1 லிட்டர் பேக்குடன்.
Welcome to IPS Finance. நிப்டியை பொறுத்த வரைக்கும் 105 புள்ளிகள் அதிகரிச்சு 23,591ல முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 317 புள்ளிகள் அதிகரிச்சு 77,606ல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் Nagappan சார் கிட்ட பத்தி டீட்டெயிலா பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சிறப்பா இருக்கேன் சார். உங்க குரலை கேட்டு 4-5 நாள் ஆச்சு.
ஆமா,
வந்து பாக்குறேன் என்எஸ்சி வெப்சைட் டிசைனே மாதிரி இருக்கு சார்.
பச்சை கலரா மாறிடுச்சா?
ஆமா, பச்சை பசேல்னு வந்து இருக்கு. இப்போ யூடியூப் டைட்டில்லாம் கூட ரொம்ப கேர்ஃபுல்லா வைக்கணும்ல சார். நம்ம எப்பயும் கேர்ஃபுல்லா தான் வச்சுக்கிட்டு இருக்கோம்.
கேட்கணும்னு நினைச்சேன், நீங்களே சொல்லிட்டீங்க. இப்ப நம்ம நிகழ்ச்சிக்கு, இந்த நிகழ்ச்சிக்கு என்ன தலைப்பு வைக்க போறீங்க முடிவு பண்ணிட்டீங்களா?
இது நீங்க பேசி முடிச்சோடனே எங்க டீம் முடிவு பண்ணுவாங்க சார்.
கொஞ்சம் பார்த்து பண்ண சொல்லுங்க. ஏன்னா வசந்த் மகேஸ்வரி அப்படின்னு ரொம்ப பிரபலமான ஒரு முதலீட்டு ஆலோசகர், பங்குச்சந்தை சம்பந்தமா நிறைய ட்வீட் பண்ணுவாரு, வீடியோஸ் போடுவாரு, நிறைய ஃபாலோவர்ஸ் உள்ள ஒரு வெல்த் அட்வைசர் அவரு. அவர் மேல வந்து செபி நடவடிக்கை எடுத்திருக்காங்க, பெனால்டி போட்டிருக்காங்க, 4 லட்சம் ரூபாய் பெனால்டி கட்ட சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவருடைய அந்த யூடியூப் வீடியோஸுக்கு அவர் வைத்திருக்கக்கூடிய தலைப்புகள் எல்லாம் கொஞ்சம் பகீர்னு இருக்கு, மிஸ்லீடிங்கா இருக்கு. அதனாலதான் நீங்க பாட்டு இப்ப நம்ம பங்குச்சந்தை டமால், பங்குச்சந்தை அவர் வந்து என்ன, அவர் என்ன மாதிரி வச்சிருக்காருன்னா வந்து 10 ரூபாய் சம்பாதிச்சு 10, how to make 10x in 10 years and 100x in 20 years, how to double 1 crore, அந்த மாதிரி ஒரு how to make 150 crores just by trading, இப்படி வந்து ஒரு இன்டியூஸ் பண்ணி அவங்கள உள்ள கவர்ந்து இழுத்து அவங்களுடைய இவருடைய ப்ராடக்ட் விற்கிறதுக்கான முயற்சியில போயிருக்கதா இருக்கு.
டுமில்.
அதுக்கான முன் அனுமதி எல்லாம் எதுவும் அந்த விளம்பரத்துக்கெல்லாம் வந்து பெறணும் இருக்கு, சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் பெறல, ஒரு மிஸ்லீடிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மேல் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இதே சமயத்துல நம்மளும் வந்து நம்முடைய நேயர்களுக்கு ஒரு 2-3 விஷயத்த சொல்லிடணும். ஒண்ணு, நம்ம அந்த மாதிரி தலைப்புகள் நீங்க வைக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். நான் பார்த்த வரைக்கும் நீங்க அந்த மாதிரியான டமால் டமில் தலைப்புகள்லாம் வைக்கிறது இல்லை, இல்லையா?
நிச்சயம் இல்லை சார். வச்சிருந்தா நம்ம நேர்ல சுட்டி காட்டியிருப்பாங்க அதை.
ஆமா. ரெண்டாவது வந்து நம்ம தனிப்பட்ட பங்குகள்ல வந்து இந்த பங்கினுடைய விலை ஏறும் இறங்கும் அப்படிங்கறது நம்ம வந்து விவாதிக்கிறது இல்லை செபியினுடைய சட்டத்திட்டங்கள் காரணமாக. மூன்றாவது ஒரு விஷயம், நீங்க நம்ம சொல்றது எல்லாமே வந்து நம்முடைய அனுபவத்தின் அடிப்படையில சந்தையினுடைய போக்கை வந்து நம்ம பார்த்து நம்ம வந்து ஒரு கைடன்ஸ் மாதிரி தான் சொல்றோம். குறிப்பிட்ட முதலீடுகள், குறிப்பாக முதலீடு சம்பந்தமான முடிவுகள் எடுப்பதற்கு முன்பு நம்ம நேயர்கள் அவங்களுடைய செபியிடம் பதிவு பெற்ற முதலீட்டு ஆலோசகரின் ஆலோசனையை நேரில் பெற்று அதுபடி முதலீடு செய்யறது நல்லது. அதுல ஏதாவது இழப்போ இல்லை வந்து ஏதோ ஏற்பட்டால் அதற்கு நம்ம பொறுப்பு இல்லைங்கிறத, அது பொறுப்பு துறப்பு அப்படிங்கிறத இதை சாக்கா வச்சு நம்ம சொல்லிடணும்னு நினைச்சேன், அதையும் சொல்லிடுறேன் நான்.
நிச்சயம் சார். நீங்க மார்க்கெட் பத்தி பார்க்கலாம் சார். மார்க்கெட் ஏறிட்டே தான் இருந்திருக்கு.
ஆமா,
இன்னைக்கு டாப் கெய்னர்ஸ் யாரு, லூசர்ஸ் யாரு?
இல்ல, நீங்க sensex எடுத்துக்கிட்டீங்கன்னா திரும்ப ரிவர்ஸ், அதாவது sensex ஐ பொறுத்த வரைக்கும் ரிவர்ஸ் ஆயிருக்கு. sensex உள்ள பங்குகள்ல விலையேற்ற பங்குகள் தான் அதிகம், விலை இறக்க பங்குகள் குறைவு. பட் பிராடர் மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா விலையேற்ற பங்குகள் சுமார் 1700 பங்குகள், விலை இறக்க பங்குகள் 2300 பங்குகளுக்கு மேல இருக்கு. ஸோ இன்னும் கூட தான் இருக்குது. ஃபுல்லா டேர்ன் அரவுண்ட் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. நிஃப்டி 100 புள்ளிகளுக்கு மேல கன்சிஸ்டண்டா காலையிலேருந்து ஸ்டெடியா ஏறி அப்படியே நின்றுருக்கு. ஒரு 10 மணி வரைக்கும் ஏறினது, 10 10:15 வரைக்கும், அப்புறம் 10:30 மணியிலிருந்து தொடர்ந்து ஒரே மாதிரியா இருந்ததுங்கிறது ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்கிறேன். பங்குச்சந்தை ஒரு ஸ்திரமான நிலையில இன்னைக்கு இருந்திருக்குங்கிறது தெரிகிறது. பட் அப்ப கூட அட்வான்ஸ் டிக்ளைன் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் வந்து 1380 பங்குகள், டிக்ளைன் வந்து 1537 பங்குகள். 52 வார லோவர் தொட்ட பங்குகளுடைய எண்ணிக்கை 325, ஹை வந்து 24 தான். அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட் 69, பட் லோயர் சர்க்கியூட் 198. ஸோ இப்படி ஒரு மிக்சட் பேக்கா இருக்கிறத தான் பார்க்குறேன். பாசிட்டிவ் சைட் பார்த்தீங்கன்னா செக்டார், இன்னைக்கு எல்லா செக்டாருமே இன்னைக்கு ஏற்றத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு, எக்ஸப்ட் ஆட்டோ, ஃபார்மா. ஆட்டோவுக்கு காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். செக்டார் இது ரெண்டு செக்டாரை தவிர, ஆட்டோ, ஃபார்மா, ஹெல்த் கேர் இது ரெண்டை தவிர எல்லாமே இன்னைக்கு இறக்கத்துல தான், ஏற்றத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. Broader market Nifty 100, 200, 500, mid cap, small cap எல்லாமே கூட இன்னைக்கு ஏற்றத்துல தான். ஆட்டோ மட்டும்தான், ஃபார்மாவும் ஆட்டோவும் மட்டும்தான் இன்னைக்கு இறக்கத்துல இருந்தது. ஸோ ஒரு மிக்சட் பேக்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது வீக்னஸ் முடிவடைந்தால் கூட ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒரு பெரிய புல்லிஷ்னஸ் வந்து சந்தைக்கு வந்துட்டு தான் நான் நினைக்கல. இது ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்டினுடைய ஒரு சின்ன ஏற்ற இறக்கங்கள் அப்பப்போ நடக்கும். அதுதான் அதனுடைய ஒரு அங்கமாக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ ஆட்டோ ஸ்டாக் இறக்குனதுக்கு வந்து முக்கியமான அந்த டேரிஃப் தான் காரணங்களா?
அப்படிதான் வந்து சந்தை வந்து கணிக்கிறது. அந்த 25% டேரிஃப் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் உள்ள கார் வாகன உற்பத்தி நிறுவனங்களை விட மிக முக்கியமாக உதிரி பாகங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்களுடைய அந்த பங்கினை கூட அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கணிசமான அளவு, அது ப்ரிடாமினா மேஜர்னு சொல்ல முடியாது, பட் ஆனால் கணிசமான அளவு நம்ம இந்திய நிறுவனங்கள் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கின்றன. சில நிறுவனங்கள் 15%, சில பேர் 15லிருந்து 20%, சில பேர் 45% அப்படிலாம் இருக்குது. அமெரிக்காவை மட்டும் நம்பியே அல்லது அமெரிக்காவுக்கு மெக்சிகோ மூலமாக அப்படி ஏற்றுமதி செய்வதெல்லாம் இருக்கிறது. அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு Tata Motors, Ashok Leyland, Motherson, Bharat Forge, Eicher Motor, Balakrishna, Apollo எல்லாம் பல நிறுவனங்களுடைய பங்குகள் வந்து இன்னைக்கு இறக்கத்துல இருந்தது. அந்த ஏற்றுமதியை நம்பி இராத, அமெரிக்காவை நம்பி இராத ஆட்டோமொபைல் பங்குகள் இன்னைக்கு விலை ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கு. குறிப்பாக பாத்தீங்கன்னா இரு சக்கர வாகன பங்குகள் ஹீரோ மோட்டோ கார்ப் 3% ஏறி இருக்கு. டிவிஎஸ் மோட்டார் கூட இன்னைக்கு கிட்டத்தட்ட 1% ஏறி இருக்கு. பஜாஜ் ஆட்டோ பெரிய வீழ்ச்சியை சந்திக்கல. ஸோ ஒரு டிஃபரன்சியேஷன் இருக்கிறத பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த அமெரிக்காவுடைய டேரிஃப்ங்கிறது தற்காலிகமாக ஒரு எஃபெக்டை ஏற்படுத்தும் பண்ணியிருக்குங்கிறத பார்க்கிறோம். இன்னும் ஒரு நாட்கள் இதனுடைய தாக்கம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். பட் அதற்கு பின்னர் அமெரிக்காவுக்குமே இது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வுங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கும் நார்மலா ஒரு நாடு என்ன பண்ணுவாங்கன்னா, புத்திசாலித்தனமான நாடு, ஒரு கெட்டிக்காரத்தனமான தலைவராக இருந்தா உள்ளூர்ல மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸை கிரியேட் பண்ணிட்டு அது உருவாக்குவதற்கு டைம் வாங்கிக்கிட்டு அந்த டயத்துல அதற்கு பிறகு வந்து இந்த டியூட்டி டேரிஃபை போட்டு மிரட்டலாம். நீ எனக்கு கொடுத்தா ரைட், இல்லைன்னா இங்க என்கிட்ட ஆல்ரெடி கெப்பாசிட்டி இருக்கு, நான் இங்க பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து பல விஷயங்களுக்கு இன்னமும் அமெரிக்கா வந்து வெளிநாட்டை நம்பி இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. நம்ம ஏற்றுமதி செய்ய போறது இல்லைன்னு நம்ம தடை விதித்தோ தடை வைக்க போறதில்லை, சொல்ல போறதில்லை. ஏன்னா நமக்கு தேவை இருக்கு, அதை நம்பி தான் அவங்க இந்த மாதிரி டியூட்டி எல்லாம் போடுறாங்க. ஒருவேளை நம்ம அப்படி சொன்னோம்னா இப்ப அவங்களுக்கு பெரிய கஷ்டமா கூட இருக்கும். அதனால சம்வேர் சானிட்டி will prevail, கொஞ்சம் நெகோசியேட்டட் செட்டில்மெண்ட் வரும். இதுல ஒரு வயா மீடியாவா வரலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்கோர்ஸ் அமெரிக்க அதிபர் சொல்றதுலயும் வந்து சில விஷயங்கள் நம்ம கவனிக்கணும். இந்தியாவில் வந்து சில குறிப்பிட்ட பொருட்களுக்கு அங்கிருந்து அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யும் பொழுது கணிசமாக டியூட்டி ரொம்ப அதிகமா இருக்குங்கிறத மறுப்பதற்கில்லை. அதற்கு நமக்கான காரணங்கள் இருக்கு. நம்ம வளர்ந்து வரக்கூடிய நாடு, அது வளர்ந்த நாடு. அதனால அந்த ஹேண்டிகேப்னு சொல்லுவோம் கால்ஃப்ல பாத்தீங்கன்னா. ஹேண்டிகேப்னா வந்து நம்ம உடல் ஊனமுற்றது அந்த அர்த்தத்துல இல்ல, கால்ஃபுங்கிற இந்த கால்ஃப் விளையாடுறவங்களுக்கு தெரியும். அது ஒரு ஊக்கப்படுத்துவதற்காக கொடுக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜ்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரியான ஒரு விஷயம். So let us see, will wait and watch பண்ணலாம். பட் இந்த இவ்வளவு மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி வந்து அங்க அவங்களால உருவாக்க முடியாது. நம்ம நம்பித்தான் இருக்காங்க பல விஷயங்கள் நம்ம போல நாடுகளை. உதாரணமா ஒன்று சொல்றேன், டெஸ்லாவுடைய விற்பனை 49% வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு கடந்த 2 மாதங்கள்ல. ஜனவரி பிப்ரவரி மாதம் பாத்தீங்கன்னா ஐரோப்பாவில் கணிசமான வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு இந்த பிரச்சனைகளுக்கு பிறகு. ஸோ இது இன்னும் தொடர்ந்ததுன்னா டெஸ்லாவே அவரே இலான் மஸ்கே ப்ரெஷர் வச்சாலும் இப்போ ட்ரம்போட வேணாம்ப்பா டியூட்டியை இறக்கிறது இல்லை வேணாம்னு சொல்லலாம். ஸோ அஃப்கோர்ஸ் அது நடக்குமான்னு தெரியல. பட் ஒரு சம்வேர் ஒரு வயா மீடியா ஒர்க் அவுட் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ வந்து Auto Stocks வந்து அடி வாங்கியிருக்கு சார் டேரிஃப்னால. இன்னும் போக போக வேற வேற செக்டார்லாம் அடி வாங்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல, ஃபார்மா இருக்குது. ஃபார்மா வந்து அது மாதிரி வந்து இன்னைக்கு அது ஃபார்மா கூட கொஞ்சம் சின்னதாக அடி வாங்கியிருக்கு. ஃபார்மால வந்து அப்பப்போ USFDA மூலமாக நம்மளை வந்து நியாயமாக சில சமயங்களிலும் நியாயம் இல்லாமல் சில சமயங்களிலும் நம்மளை கண்ட்ரோல் பண்றதுக்கு சில விஷயங்களை வந்து அவங்க செய்வாங்க. இப்போ இந்த டேரிஃப்லையும் வந்து அதனுடைய பாதிப்பு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம நிறைய பெரிய அளவுல நம்ம ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அங்க. ஸோ பார்க்கணும், நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் அதுல ரொம்ப பெரிய லெவல்ல அவங்க விளையாடவும் முடியாது. ஏன்னா அவங்க வந்து நம்மளை நம்பி இருக்காங்கிறது உண்மை.
அடுத்த வாரங்கிறது ரொம்ப முக்கியமான வாரம். எல்லாருமே புது கணக்கெல்லாம் எழுதுவாங்க ஏப்ரல் 1ல இருந்து.
ஆமா,
எப்படி சார் இருக்கும் புது கணக்கு, புது வருடம்?
ஆங்கில இதை பின்பற்றுறவங்க புது கணக்கு அன்னைக்கு, நாங்கெல்லாம் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வந்து புது கணக்கு எழுதுவோம். அப்கோர்ஸ் தமிழ் புத்தாண்டு எதுன்னு என்ன கேட்டு நீங்க என்ன வந்து பாலிடிக்ஸ் எழுதுறாதீங்க. அதாவது இதெல்லாம் சில தியரிஸ். இப்போ கிறிஸ்மஸ் டயத்துல வந்து FIs வந்து விடுமுறை கொடுத்துட்டு போயிடுவாங்க, அதனால பங்குச்சந்தை வீழ்ச்சியை சந்திக்கும். தீபாவளி அப்போ பங்குச்சந்தை ஏறும். இதெல்லாம் நம்ம தாண்டி வந்துட்டோம்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா வந்து இயர் எண்ட்ல மார்ச் மாத கடைசியில மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்புறம் நிறுவனங்கள் வந்து அவங்களுடைய முதலீட்டினுடைய மதிப்பை உயர்த்து காட்டுவதற்காக பங்குச்சந்தையில் இந்த பங்குகளுடைய விலையை கூட்டி வைப்பாங்க. அதனாலதான் இப்போ கூட ஏறி இருக்குங்கிற ஒரு தியரியெல்லாம் ரொம்ப நாள் முன்னால ஓடிக்கிட்டு இருக்கும். அது முன்னால ஒருவேளை சாத்தியப்பட்டிருக்கலாம். இப்பெல்லாம் அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். பங்குச்சந்தை நெறிமுறை அமைப்புகள் எல்லாம் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊத்திட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆங்கெங்க ஒரு தவறு நகழ்வதை வச்சு எல்லாமே அப்படித்தான் இருக்குன்னு நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக பொத்தம் பொதுவாக சொல்ல முடியாது. ஏப்ரலுக்கு பிறகு கூட எனக்கு தெரிஞ்ச சந்தை வந்து தொடர்ந்து ஒரு பக்கவாட்டு நகர்தல், ஒரு டவுன்வர்ட் ட்ரெண்டில் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அன்லஸ் அதர்வைஸ் ஒரு பிளாக் ஸ்வான் ஈவெண்ட் மாதிரி பெரிய ஈவெண்ட்டோ பெரிய ஏதாவது நடந்தால். ஒரு சில நல்ல விஷயங்கள் இருக்கு. இப்போ பில்ஸ் எல்லாம் பாஸ் ஆயிருக்கு. சில பில்ஸ் இப்போ இன்கம் டேக்ஸ் பில்லு வந்து பிரசன்ட் பண்ணியிருக்காங்க பாராளுமன்றத்தில். பேங்கிங் அந்த பில் பார்த்தீங்கன்னா அதை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இன்ஃபேக்ட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொதுத்துறை வங்கிகளுடைய பங்குகள் எல்லாமே இன்னைக்கு விலை ஏற்றத்தில் இருந்தது. ஓரளவுக்கு கணிசமான Bank of Baroda 5%, Union Bank, Punjab National Bank, எல்லா பொதுத்துறை வங்கிகள் பல வங்கிகள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 3-4% இன்னைக்கு ஏறி இருந்ததை பார்க்க முடிந்தது. இந்த banking laws amendment bill pass ஆனது ஒரு நல்ல விஷயம். அது தவிர வேறு சில விஷயங்களும் நடந்திருக்கு.
இந்த பேங்கிங் பத்தி பேசுறப்ப இப்ப 4 நாமினி போட்டிருக்காங்கலாம் சொல்றாங்கல்ல சார், அதுல வந்து சிமுல்டேனியஸ் நாமினேஷன், சக்சசிவ் நாமினேஷன் ரெண்டு இருக்கு. அதுல என்ன சார் டிஃபரன்ஸ்?
இந்த பேங்கிங் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் பாஸ் பண்ணியிருக்கிறதுல 2-3 விஷயங்கள் நம்ம கவனிக்கணும். ஒன்று, நாமினேஷன் வந்து நம்ம 4 பேர் வரைக்கும் போடலாம்னு சொல்லியிருக்காங்க இனிமேல். ஒன்று. ரெண்டாவது, அந்த 4 பேர்லையும் ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு பெர்சன்டேஜுங்கிறதையும் நம்ம குறிப்பிடலாம். இப்போ என்னுடைய மனைவிக்கு 50%, என்னுடைய 2 பையங்களுக்கு வந்து 20%, ஒரு பொண்ணுக்கு 10%. பொண்ணுக்கு ஏன் குறைவான்னு கேட்காதீங்க, ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன். ஸோ 100% அப்படின்னு நம்ம சொல்லலாம். பெர்சன்டேஜையும் குறிப்பிடலாம். ஸோ 4 நாமினி வரைக்கும் போடலாம். யார் யாருக்கு எவ்வளவு பெர்சன்டேஜுங்கிறத போடலாம். இதை விட முக்கியமாக 2 விஷயத்த சொல்றேன். நீங்க வந்து நாமினேஷன் பண்ணும்பொழுது சைமல்டேனியஸ் நாமினேஷன் ஒன்று பண்ணலாம், இல்லைன்னா சக்சசிவ் நாமினேஷன் பண்ணலாம். இந்த சைமல்டேனியஸ் நாமினேஷன்ங்கிறத நான் முதல்ல சொன்னது, ஏன்னா 4 பேர் வரைக்குமோ 3 பேரோ 2 பேரோ போடுறது, இன்னும் இன்னாருக்கு இவ்வளோ இவ்வளோ அப்படின்னு ஸ்பிளிட் பண்ணி. சக்சசிவ் நாமினேஷன் என்னங்கிறதுனா, ஒரே ஒரு ஆள், என்னுடைய மனைவியை நான் போட்டுடுறேன், ஆனால் ஒருவேளை எனக்கு அப்புறம் என் மனைவியும் இல்லை அப்படின்னா, அல்லது மனைவி வந்து இந்த பணத்தை எடுக்கக்கூடிய ஒரு சூழல் இல்லை, ஒருத்தருடைய மனைவி வந்து சில பேருடைய வீட்டில் மனைவியோ கணவனோ புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருக்கலாம், ஏதாவது விஷயம். அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழல் வரும் பொழுது அவருக்கு அடுத்து இவர் நாமினி அப்படின்னு போடலாம். ஸோ ஏ நாமினி, ஏக்கு பி நாமினி, ஒருவேளை பினால அதை வந்து சரி பண்ண முடியாத ஒரு சூழல் இருந்ததுன்னா சி நாமினி அப்படின்னு போடலாம். அந்த மாதிரியான ஒரு சக்சசிவ் நாமினிஸ்ங்கிறதும் போடலாம். ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் வந்து ஒரு முதலீட்டு சந்தையில் ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கையில் எனக்கு சில சிக்கல் வந்திருக்கிறத நான் பார்த்துருக்கேன். ஸோ இது ஒரு நல்ல விஷயம், ரெண்டுமே நல்ல விஷயம். சைமல்டேனியஸாக வந்து 4 பேர் வரைக்கும் போடலாம்ங்கிறதும், அல்லது நீங்க சக்சசிவ் நாமினேஷன் சொல்லி ஒருத்தரை போட்டுட்டு அதுக்கு அடுத்தது அவருக்கு பதில் அவர் இல்லைன்னா அவருக்கு அப்புறம் இவருக்கு அப்படின்னு நம்ம போடுறதும் வந்து நல்ல விஷயமா நான் பார்க்குறேன்.
சார், இந்த PF மணியை இனிமேட்டு வித்ட்ரா பண்ணலாம் ஏடிஎம்ல அப்படின்லாம் சொல்றாங்க, UPI வழியாகவும் பண்ணலாம்லாம் சொல்றாங்க. அது முதல்ல உண்மையா? இப்போ ஏடிஎம் சார்ஜே அதிகம் பண்ண போறதாலாம் நியூஸ்லாம் வந்துகிட்டு இருக்கு.
PF மணியை வந்து UPI மூலமாக நம்ம எடுக்கலாம்னு சொல்றாங்க, அல்லது ஏடிஎம் மூலமா எடுக்கலாம்னு சொல்றாங்க. இவ்வளவு நாள் இந்த UPI மூலமா எடுக்கிற வசதி இல்லை, அதை பிளாட்ஃபார்மை இன்டெகிரேட் பண்றாங்க. இது ஒரு கூடுதலாக கொடுக்கக்கூடிய ஒரு உபரி விஷயமா தான் நான் பார்க்கிறேன். அதனால நல்லதாக தான் நான் பார்க்குறேன். கட்டணம் வந்து எப்படி எடுத்தாலும் போடலாம், வங்கியிலேருந்து எடுத்தாலும் போடலாம், செக் மூலமா எடுத்தா போடலாம், செக்குக்கு போடலாம், எல்லாத்துக்கும் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது ஒன்றும் பண்ண முடியல. விஜய் மல்லையா மாதிரி ஆட்கள் ஒரு பக்கம் போனாலும் நம்ம ஒரு செக்குக்கு இத்தனை ரூபான்னு நம்மகிட்ட பணத்தை வித்ட்ரா பண்றதுக்கு, டெபாசிட் பண்றதுக்கு கேஷா போட்டா இவ்வளவு எல்லாம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. அது நம்ம ஒன்றும் அது வந்து தனி விஷயம். இன்னும் சொல்ல போனா வங்கிகள் இதை எப்படி பாக்குறாங்கன்னா, சேமிப்பு கணக்கு, கரண்ட் அக்கௌண்ட்லாம் வந்து காசா ரேஷியோ வந்து முக்கியம் இல்லைன்னு எஸ் வங்கியினுடைய தலைமை அதிகாரி சொல்லியிருக்காரு. ஏன் சொல்றாருன்னா, நீங்க எல்லாம் கட்டணம் குறைவுன்னு நினைக்கிறீங்க, ஆக்சுவலா மெயின்டைன் பண்றதுக்கு எங்களுக்கு காஸ்ட் ஜாஸ்தி ஆகுது, அதை அதுல இருக்கக்கூடிய பணம் குறைவுன்னு இப்படி ஒரு வித்தியாசமான பார்வைகள் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால ஒட்டுமொத்தமாக பல சாய்ஸ் இருக்குதுங்கிறது நமக்கு நல்லதாக தான் நான் பார்க்கிறேன்.
Okay sir. ஆனா PF பணத்தை எடுக்கிறது நல்லதா சார், இல்ல அப்படியே வச்சுக்கிறது ரொம்ப நல்லதா சார்?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது எவ்வளவு நாள் அங்க வச்சிருக்க முடியுமோ சட்டத்திட்டப்படி அளவு பண்றது. ஏன்னா அதனுடைய அந்த வட்டி விகிதம் மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு சாதகமா இருக்கிறதுனால எவ்வளவு நாள் அலோவ் பண்றாங்களோ அது வரைக்கும் வச்சிருந்துட்டு அப்புறம் எடுக்கிறது தான் பெட்டர்.
சார், இந்தியாவில் வந்து இந்த ஆன்லைன் ஷாப்பர்ஸ் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்காங்க. வேர்ல்டு லெவல்ல இப்போ ரெண்டாவது இடத்து இந்தியா பிடிச்சிருச்சுன்னுலாம் சொல்றாங்க.
ஆமா,
இதனால லோக்கல் business எந்த அளவுக்கு சார் வந்து அடி வாங்கும்?
நிச்சயமா வந்து ரொம்ப சின்ன கடைகள் வந்து இதுல பாதிக்கப்பட போறது இல்லை. ஓகே, இதுல இடைப்பட்ட நிறுவனங்கள் இதுல பாதிக்கப்படலாம். ஒரு மீடியம் சைஸ்ல இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து அவங்களுக்கு போட்டியாக இந்த குவிக் காமர்ஸ் நிறுவனங்கள் வந்திருக்கு. டார்க் ஸ்டோர்ஸ்னு அவங்க ஆரம்பிக்கிறாங்க, கிரியேட் பண்ணிட்டாங்க. நம்ம எங்க தவற விட்டுட்டோம்னா, இது மாதிரி வரப்போகுதுங்கிறது ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்ப நம்ம இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்தோ அல்லது அரசு வந்து அவங்களுக்கு உதவி செய்தோ இது மாதிரியான ஒரு தளத்தை கிரியேட் பண்ணியிருந்தா இன்னைக்கு இது தேவையே இல்லை. நம்ம இந்த மாதிரியான குவிக் காமர்ஸ் இதுக்கு தேவை, அதுல நம்மளும் ஒரு பங்காயிருக்கலாம். ஆனா அது வந்து நடக்காதனால நிச்சயமாக அந்த mid size companies, mid size stores அவங்களுக்கு இது பாதிப்பு ஏற்படுத்தும். தெருமுனையில் இருக்கக்கூடிய சின்ன கடைகள்ல இருக்கவங்க வந்து மொபைல் ஆப்ல வாங்குறது இல்லை, அவங்க நடந்து போய் டக்குன்னு வாங்கிட்டு வந்துருவாங்க. அந்த கடை பாதிக்கப்பட போறதில்லை. மிகப்பெரிய நிறுவனங்கள் இதுல ஒரு அங்கமாக மாறிடுவாங்க, அவங்களும் பாதிக்கப்பட போறதில்லை. இது இரண்டுக்கும் இடைப்பட்ட சிக்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ப்ராப்ளம். ஆனால் இன்னொரு விஷயத்தை நீங்க பாருங்க, இந்த குவிக் காமர்ஸ் வந்ததுனால வந்து இப்படி வேற சிக்கல்கள் இருந்தாலும் வேற சில நல்ல விஷயங்களும் இருக்கிறத பாக்குறோம். ஒரு பிராண்டட் ப்ராடக்ட் எடுத்து பாத்தீங்கன்னா கடையில விற்கிற விலையை விட 10ல இருந்து 15%, 5% குறைச்சு தர்றாங்க நமக்கு. 3 ப்ராடக்ட் வாங்குனீங்கன்னா நீங்க வந்து அந்த டெலிவரி சார்ஜஸ் நம்ம கொடுக்குற டிப்ஸ் எல்லாம் விட அதிகமா நமக்கு மிச்சமாகிறதும் சில சூழ்நிலைகளை நீங்க பார்த்துருப்பீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு அதுல பிரச்சனைகள் இருக்கோ, நம்ம தேவையில்லாத பொருட்களை வாங்கி குமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில சமயம் வந்து நமக்கு வந்த பொருட்கள் வந்து எக்ஸ்பைரி டேட்டுக்கு நியரரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் இருக்கு. எந்த ஒரு டெக்னாலஜி இதுலயுமே நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஒட்டுமொத்தமாக நம்ம ஒதுக்கவும் முடியாது. இதுல நம்ம எப்படி பங்கு பெறுறதுங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அதுக்கு தான் ONDCங்கிறத வந்து அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. பட் அது UPI மாதிரி வரும்லாம் பெரிய அளவுல சொல்லப்பட்டது. பட் அது என்னவோ இன்னமும் பிரபலம் ஆகல. பட் இதுல என்னன்னா, நம்ம வந்து சைனாவுக்கு அடுத்து அமெரிக்கா இருந்தது. அமெரிக்காவை தூக்கி சாப்பிட்டுட்டு இப்போ இந்தியா வந்து ஆன்லைன் ரீட்டைலர்ஸ் உடைய எண்ணிக்கையில வந்து அதிகமாயிடுச்சு. உலகத்திலேயே ரெண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறோம். 28 கோடி பேருக்கு மேல ஆன்லைன் ஷாப்பிங் பண்றோம்ங்கிறத சொல்லியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய சந்தை. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களுக்கும், மிகப்பெரிய நிறுவனங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சந்தைங்கிறது இதுல தெளிவாக தெரிகிறது.
ஸோ இது வந்து அவங்க எப்படி அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்களோ நம்மளும் அதில் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதுக்கு உள்ள முயற்சிகள் எடுக்கணும். இன்னொரு நல்ல விஷயம் சொல்றேன், கேளுங்க. இப்போ இளைய தலைமுறைகிட்ட இன்னைக்கு பல பேர்ட்ட நான் பேசுறேன். உங்களை மாதிரி ஆட்களுக்குள்ள சில துணிகள் போடுறாங்க, சட்டை போடுறாங்க, ட்ரெஸ் போடுறாங்க. எங்க வாங்கினா நமக்கு தெரிஞ்சது ஆலன் சோலி, அல்லது அடுத்த பட்ஜெட்டாக இருந்தால் வெஸ்ட் சைடு, அல்லது இன்னும் சின்னதாக இருந்தால் நம்ம டி நகர்ல வாங்கணும்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அவங்க சொல்ற பிராண்டெல்லாம் எங்க வாங்குறாங்க இன்னும் கேள்விப்படவே இல்லை. கேட்டால் இன்ஸ்டால பார்த்தேன் வாங்கினேங்கிறாங்க. இன்னைக்கு சமூக வலைதளங்கள் மூலமாக இந்த மாதிரியா மூலமாக ஒரு வீட்டில் இருந்துக்கிட்டு குடிசை தொழில் மாதிரி ஒரு சின்ன இது பண்ணிட்டு நம்ம விற்கக்கூடிய ஒரு சூழலும் வந்திருக்கு. இன்டர்மீடியரிஸை கட் பண்ணி நேரடியாக B2Bன்னு இல்லாமல் B2Cங்கிறது B2B2B, B2B2C அப்படிங்கிறது நேரடியாக இப்போ வந்து B2Cயா மாறி இருக்கிறது.
ம்.
ஸோ இது வந்து நல்ல விஷயம். அது இதில் உள்ள நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். இதை நமக்கு எப்படி லீவரேஜ் பண்ணிக்கணுங்கிறதுக்கு தான் அரசும் இவங்க இந்த பாதிக்கப்பட்டவர்களும் சேர்ந்தது முடிவு பண்ணி பயன்படுத்திக்கணும்.
எனக்கு மாலுக்கு போறப்பலாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் சார். எல்லாருமே ஆன்லைன்ல தான் ஆர்டர் பண்றாங்க. இவங்கெல்லாம் எப்படி கடையை நடத்துறாங்க, என்ன எப்படி காசு கட்டுவாங்க, வாடகை கொடுப்பாங்கன்னு ரொம்ப நாளா ஒரு யோசனை இருக்கு.
ஆமா, இல்லை இது வெளிநாடுகள்லேயே ஆன்லைன் வந்த உடனே இந்த மார்ட்ல எல்லாம் கொஞ்சம் படுத்துது.
ம்.
ஆனா திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோர்ஸ்னு ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க ஒரு ஹெட்ஃபோன் வாங்கணும்னா நீங்க அந்த கடையில போய் பார்த்து கேட்டு வாங்குறது தானே பிரியப்படுவீங்க.
ஓகே.
ஸோ அதனால என்ன பண்றாங்க, இதே ஆன்லைன்ல பண்றவங்களே அங்கங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோர்ஸ்னு வேற வைக்கிறாங்க. இங்க வந்து நீங்க பார்த்துட்டு இங்க இருந்தா வாங்கிங்க, இல்லைன்னா ஆர்டர் பண்ணீங்கன்னா குயிக் காமர்ஸ் மாதிரி உங்களுக்கு உடனே டெலிவர் பண்ணிடுறோம்.
ஓ, சூப்பர் சார். அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டாங்க அவங்களுமே.
அதனால உங்களை எல்லா விதத்துலையும் வந்து வளைச்சு போடுறதுங்கிறதுல அவங்க ரெடியா இருக்காங்க.
ஒரு ட்ரையல் ரூம் மாதிரி வச்சிருக்காங்க.
ஆமா, உங்களுக்கு நல்ல சம்பளம் கொடுப்பாங்க, அருமையான சம்பளமா இருக்கும்.
ஓகே.
அந்த சம்பளம் எப்படி போச்சுன்னே தெரியாது 10ஆம் தேதிக்குள்ள.
Correct sir. இந்தியால எவ்வளவு பேர் சார் ஆன்லைன் ஷாப்பிங் பண்றவங்க இப்ப இருக்காங்க?
28 கோடி பேருங்கிறது இந்த அறிவிப்பு சொல்றாரு.
அப்பா 28 கோடியா? சிறப்புங்க சார். commodity மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
commodity மார்க்கெட் இன்னைக்கு வந்து பெரிய மாற்றங்கள் ஏதும் இல்லை. ஒரு சின்ன வெள்ளி தங்கம் வந்து ஏற்றத்துல இருந்தது, கச்சா எண்ணெய் இறக்கத்துல இருந்தது. வெள்ளி தங்கத்தினுடைய ஏற்றம்ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 0.75% கிட்ட இருந்ததுக்கு காரணம் சர்வதேச சந்தையிலுமே மீண்டும் வெள்ளி $34 நோக்கி போகிறது. தங்கம் 3000க்கு மேல வணிகமாகிட்டு இருக்குது. அது டாலர் பார்த்தீங்கன்னா அதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து பெரிய மாற்றம் இல்லை. ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல ஒரு 5 பைசா டிஃபரன்ஸ்ல தான் வணிகம் நடந்துகிட்டு இருக்கு, 85 ரூபாய் 95 பைசா அப்படின்னு. தங்கம் வெள்ளி மட்டும் ஒரு சின்ன பாசிட்டிவ், மற்றது எல்லாமே சைட்வேஸ் மூவ்மெண்டா இருக்கு. தான் பார்க்குறோம்.
சிறப்புங்க சார். ரொம்ப நன்றி சார். டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க எங்க கூட.
நன்றி.
எஸ் சார். நேயர்கள் உங்களுக்கு இருக்கிற கேள்விகளை நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. வீக்கெண்டில் டிஸ்கஸ் பண்றோம்.
நிச்சயம்.
Thank you sir. Thank you so much sir.
Thank you. நன்றி.
இப்போது பெற்றிடுங்கள் ரூபாய் 37 மதிப்புள்ள நாகாபூரி ஆட்டா பேக் கார்டியா கடல் எண்ணெய் 1 லிட்டர் பேக்குடன். இப்போது பெற்றிடுங்கள் ரூபாய் 37 மதிப்புள்ள நாகாபூரி ஆட்டா பேக் கார்டியா கடல் எண்ணெய் 1 லிட்டர் பேக்குடன்.